சொல்லலாமா?
ஓகே சார்.
ஒரு 44 ஆண்டுகளுக்கு பிறகு 62வது இந்தியன் கெமிக்கல் சயின்ஸ் கான்ஃபரன்ஸ் வந்து நம்முடைய தாம்பரம் கிறிஸ்தவ கல்லூரி வளாகத்தில் வந்து இன்றைக்கு சிறப்பாக நடைபெறுகிறது.
போலாம் சார்.
இதில் வந்து நெட் ஜீரோ கோல்ஸ், அதாவது நம்ம கார்பன் எமிஷன்ஸை நெட் ஜீரோ ஆக்கி சுற்றுச்சூழலுக்கு நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி வந்து இன்றைக்கு நடைபெறுகிறது. நம்முடைய இந்திய அரசை பொறுத்தவரையில் 2070இல் நெட் ஜீரோ டார்கெட் நம்ம வச்சுருக்கோம். தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையில் அதற்கு முன்னதாகவே அதை சாதிக்க வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை நாம் எடுத்து வருகின்றோம். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் இந்த கான்ஃபரன்ஸ் நடத்துவது மிக்க பொருத்தமான ஒன்றதாக நான் பார்க்கின்றேன். காரணம், இந்த கார்பன் எமிஷன்ஸை பொறுத்தவரை சுற்றுச்சூழல் நாம் பேசுகின்ற வார்த்தைகளாலோ வேறு ஏதாவதுனாலேயோ நம்முடைய ப்ராமிசஸ்னாலேயோ அது சரியாக போகலை. ஆனால் நாம் ஒவ்வொருவரும் எவ்வளவு கார்பன் எமிஷன்ஸ், கிரீன் கேஸ் எமிஷன்ஸை நாம் உருவாக்குவதை குறைக்கின்றோமோ அதை பொறுத்தான் இருக்கிறது. எனவே இந்த அச்சீவிங் நெட் ஜீரோ கோல்ஸ் என்பது அரசு, அதை சார்ந்து பணி செய்கின்றவர்கள், மக்கள் எல்லோரும் இணைந்து எடுக்கக்கூடிய முயற்சி. அதை தீமாக வச்சு அவங்க இந்த கான்ஃபரன்ஸ் நடத்துவது சால பொருத்தமாக இருக்கிற நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
சார், இந்த கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல அதிகப்படியா மலை அழிக்கப்படுது, இதனால மரங்கள் எல்லாம் நிறைய அழியுது அப்படி ஒரு தகவல் இருக்கு. அது பொதுவா நீங்க வந்து இதுக்கு முந்தைய ஆட்சியில கவனிக்காம விட்டுருந்ததா சொன்னீங்க. அதை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறோம்? இல்ல மரங்களை அதிகமா நடுறதுக்கு நம்ம என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறோம்?
தம்பி, இப்போ நீங்கள் ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க, நான் பலமுறை பதில் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு என்னை போன்றவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா, ட்ருத் வர்சஸ் ப்ரொபகண்டா, உண்மை ஒன்று, பிரச்சாரம் ஒன்று. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான் அமைச்சர் பொறுப்பை ஏற்படுவதற்கு முன்னால் 44 குவாரிகள் இருந்தது. இன்றைக்கு நான்கே நான்கு, 39ஐ நாங்கள் பூட்டியிருக்கின்றோம். எனவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகமாக எடுக்கிறார்கள் என்பது இந்த ட்ருத் வர்சஸ் ப்ரொபகண்டான்னு வச்சு உண்மை வந்து 39 பூட்டப்பட்டிருக்கிறது, 4 தான் இருக்குது. இது உண்மை. இது ஒரு பக்கம். ரெண்டாவது தம்பி, இந்த எங்களை பொறுத்தவரை நாங்கள் பல்வேறு முயற்சிகள், இப்போ நீங்கள் வந்து மரங்கள் நடுவதை வந்து இன்னைக்கு கவர்மெண்ட்டே முன்னெடுத்து ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திலையும் அதே போன்று ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேயும் நிறைய நர்சரிஸ் உருவாக்குவதற்கு நம்ம அரசு சொல்லி 6 அடி உயரத்திற்கு அதை வளர வச்சு அந்த மரத்தை நடணும்னு இன்றைக்கு அறிவிக்கப்பட்டு எல்லா இடங்கள்லேயும் அந்த பணிகள் போயிட்டுருக்கு. அந்த வகையில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாங்கள் நிறைய மரங்கள் தொடர்ந்து நடுவதை ஒரு பணியாக கொண்டு தமிழ்நாடு பூரா போயிட்டுருக்கு, அந்த பணிகள் போயிட்டுருக்கு. இந்த வருஷம் குறைந்தபட்சம் 2 கோடிக்கு மேல் மரங்களை நட்டு அவற்றை பாதுகாத்து அதை முழுமையான வளர்ச்சி கொண்டு வர வேண்டும் என்ற உத்தரவை மாண்பு முதல்வர்கள் பிறப்பித்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த நர்சரிஸ் உருவாகி அந்த 6 அடிக்கு மேல் வளர்த்தி நடணும்னு சொன்ன அந்த பணிகள் போயிட்டுருக்கு.
சார், கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் நிறைய பேர் அதர் கண்ட்ரீஸில் இருக்காங்க. ப்ளஸ் வந்து அங்கே ஒரு சுற்றுலாத்தலமாகவும் இருக்குது. அங்கே விமான நிலையத்துக்கு வாய்ப்பு இருக்கா? பக்கத்து மாநிலத்தை தான் நம்பி இருக்கோம். அது ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
தம்பி, வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு கண்டிப்பாக வரோம். இப்போ தூத்துக்குடியை மாடர்னைஸ் பண்ணியிருக்கு, நாங்களும் கன்னியாகுமரி கேட்டுட்ருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஒரு நியாயமான பிரச்சனை என்னென்னா, எங்களுக்கு இட வசதி ரொம்ப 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 சிக்கல். ஒரு 100-200 ஏக்கர் லேண்ட் எடுக்கிறது வந்து ரொம்ப கடினமான ஒன்று. அந்த இடம் பிரச்சனைனால தான் அது அப்படி இருக்குது. பட் ஃபோர்வே ரோட்ஸு வந்துட்டுன்னா தூத்துக்குடி திருவனந்தபுரம் ரெண்டும் கொஞ்சம் பக்கம் ஆகிரும். பட் ஃப்யூச்சரில் அதுக்கான பிளான்ஸ் கண்டிப்பாக நாங்கள் வலியுறுத்துவோம். ஃப்யூச்சரில் எங்களுக்கு அது கண்டிப்பாக வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறோம்.
ஓகே.
போதும்ல?
கரூர் சம்பவத்துக்கு பிறகு.
போதும் தம்பி, அது வேண்டாம், பாலிடிக்ஸ் ரொம்ப. ஏன்னா இவங்க காலேஜ் இல்லை, பாலிடிக்ஸ் ரொம்ப தனியாக பார்க்கச்சுவேன் தம்பி.
Second Annual Convention of Chemists 2025 under role of chemical sciences in green energy, circular economy of Almighty through prayer. I request Reverend Dr. C. Somu Ebenezer Ross to lead us in prayer. This will be followed by Tamil Thai Vaathu performed by our college choir. I request brown paper bags and banner in PVC material to align with the event taking place right here in Chennai and on our historic, including leading scientists, academicians, researchers. Thank you, sir.
Pond. So the pond ecosystem got totally disturbed because of these three things. Because of the solid waste, because of the plastic waste, and because of the water that is being sent out to the street. Finally, we all know that it will go to the low-lying area and enter into a water body. So this really, in the initial stages, people were against this. Even protests were there. But what I did, I conducted so many walkathons.
Minister for Milk and Dairy Development, Government of Tamil Nadu. Respected Member Secretary, Tamil Nadu State Council for Science and Technology. The Honorary Treasurer, the convener of this annual convention, Dr. E. Ayyappan, the Minister for Milk and Dairy Development, Government of Tamil Nadu. Sir, your sustainable development, particularly within vital sectors of milk and dairy development.